நமஸ்காரம். இன்றைக்கி SATBODHAKAM அப்படின்னு நம்ம சேனலில் எந்த விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பத்ருஹரியால் இயற்றப்பட்ட நீதி சதகம். அதாவது பத்ருஹரி சதகத்ரயம் பண்ணியிருக்கார். சதகத்ரயம் அப்படின்னா நீதி சதகம், சிங்கார சதகம், வைராக்கிய சதகம் அப்படின்ட்டு மூணு கிரந்தம், நூறு நூறு ஸ்லோகம்ட்டு முந்நூறு ஸ்லோகம் பண்ணியிருக்கார். அதில் நம்ம இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீதி சதகத்தில் இருக்கக்கூடிய அந்த நீதி சதகத்தில் ஒரு பத்து பத்ததியாக பண்ணியிருக்கார். பத்ததி அப்படின்னா பத்து பத்து ஸ்லோகம், ஒரு பத்ததிக்கு பத்து ஸ்லோகம் இருக்கும். அதே போல் நீதி சதகத்துக்கும் பத்து பத்ததி உண்டு. அதில் பத்து பத்து ஸ்லோகம்ட்டு நூறு ஸ்லோகம் மாதிரி பண்ணியிருப்பேன். இன்றைக்கி நம்ம என்ன விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டாவது பத்ததி அப்படின்றது வித்வத் பத்ததி. அந்த பத்ததியில் இருக்கக்கூடிய மூணாவது ஸ்லோகம், அதோட தமிழ் அர்த்தம் தான் படி சொல்ல போகிறோம். இப்போ பத்ததி என்ன அப்படின்னா வித்வத் பத்ததி. வித்வத் பத்ததினா என்ன அப்படின்னா, அதாவது வித்வான்களை பற்றி சிறப்பாக சொல்லக்கூடிய பத்ததி. வித்வான் அப்படின்னா நல்லா படித்து நல்ல ஞானம் இருக்கிறவாளை பற்றி சிறப்பாக சொல்லக்கூடிய அந்த பத்ததி, அதுதான் வந்து வித்வத் பத்ததி. அப்படி சிறந்தவா, படித்து ரொம்ப சிறந்து இருக்கிறவாளை பற்றின விஷயங்கள் இந்த ஸ்லோகத்தில் இந்த பத்ததி ஃபுல்லாக சொல்லியிருப்பார். இன்றைக்கி பார்க்கக்கூடிய ஸ்லோகம் என்ன அப்படின்னா, அதிகத பரமார்த்தான் பண்டிதான் மாவவம்ஸ்தாः திருணமிவ லகுலக்ஷ்மீः நைவ தான் சம்ருணத்தி அபிநவமதலேகஷ்யாமகண்டஸ்தலானாம் ந பவதி விசதந்துஹு வாரணம் வாரணானாம். அதாவது இந்த ஸ்லோகம் யாரை பார்த்து சொல்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா, அதாவது நிறைய காசு வச்சுருக்கிறவா, பெரிய அரசர்கள், ராஜாக்கள்லாம் பார்த்து சொல்கிற மாதிரி இருக்குது. நிறைய உனக்கு நிறைய என்ன சொல்கிற செல்வம் பலம் நிறைய இருக்குது அப்படின்ட்டு நீ வந்து பண்டிதர்கள், அதாவது நன்னா படித்தவாளை அவமதிக்காத. காரணம் என்ன அப்படின்னா, அந்த நல்லா படித்தவான்றது வந்து பெரிய செல்வத்தை எதிர்பார்த்து இருக்கிறவா கிடையாது. அவள் அந்த மகாலட்சுமியவே ஒரு திருணமாக, ஒரு புல்லுக்கு சமமாக நினைக்கக்கூடியவா. அப்படி இருக்கக்கூடியவாளை நீ அடக்கி ஆளணும்னு நினைக்காத. நீ பண்ணுறது அது எப்படி இருக்கும் அப்படின்னா, ரொம்ப மதம் கொண்ட யானை, மத நீர் பெருக்கெடுத்து ஓடி மதமாக இருக்கக்கூடிய யானையை தாமரைத்தண்டு இருக்கு இல்லையா, அதை வச்சு கட்டி போட முடியுமா? முடியாது இல்லையா? அதே போல் தான் அவளை நீ அவமதிச்ச அப்படின்னா அவளை நீ எது கொடுத்தும் வாங்க முடியாது. அவள் அவ்வளோ உத்தமமானவா, சிறந்தவா அப்படின்ற மாதிரி இந்த ஸ்லோகம் அமைக்கிறார். இந்த பத்ததி ஃபுல்லாக இது மாதிரி தான் இருக்கும். இன்னும் நிறைய பத்ததிகள், அதாவது ராஜ்யசபைகள்லாம் பார்த்தீங்கன்னா விகடகவி அப்படின்னு ஒருத்தர் ராஜாவோட இருந்துகிட்டே இருப்பார். அது மாதிரி விஷயங்கள்லாம் அடுத்து நிறைய வருது, நிறைய கதைகள்லாம் இருக்குது. அதெல்லாம் நம்ம இந்த வீடியோ போக போக நம்ம பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், உதவியாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு உடனே வரும். இது மாதிரி நிறைய கதைகள், வீடியோக்கள்லாம் தெரியணும் அப்படின்னா இளைஞர்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவளும் இது மாதிரி விஷயங்களை தெரிஞ்சுக்கட்டும். மேலும் மேலும் நிறைய கதைகள் நம்ம பத்ரஹரி எப்படி சொல்கிறார் அப்படின்றத தெரிஞ்சுப்போம். இது வரைக்கும் எனக்கு ஆறுதல் அளித்ததற்கு நன்றி, வணக்கம்.